ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த தலைப்பு அட்டமாதிபதி என்கின்ற கிரகம் என்ன செய்யும் என்கின்ற தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோ பதிவினை ஷேர் பண்ணுங்க. ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். தலைப்புக்குள்ள போகலாம். அட்டமாதிபதி தசை என்ன செய்யும்? எப்பொழுதுமே ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இந்த எட்டாம் பாவாதிபதியுடைய தசாபுத்திகள் நடக்கும் பொழுது நிச்சயமாக வயதுக்கேற்ற மாதிரியான வகைகளில் சிக்கல்களை தருவது நூறு சதவீதம் கரெக்டா இருக்கும். இந்த எட்டாம் பாவாதிபதியுடைய தசாபுத்திகள்லாம் திருமண காலகட்டங்கள்ல வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அந்த முறையற்ற இனமிட்டு இனம் போகின்ற ஆஹ் திருமண வாழ்க்கையை ஜாதகருக்கு தேடி கொடுத்துரும். சரிங்களா? பெயர், புகழ், கௌரவம், அவங்களுடைய அந்தஸ்தை பாதிக்கின்ற வகைகளில் சில தடுமாற்றங்களையும் கொடுத்துரும். சில நேரங்களில் அது கண்டத்தையும் ஏற்படுத்தும், வம்பு வழக்குகளையும் ஏற்படுத்தும், சிக்கல்களையும் ஏற்படுத்தும், அவமானத்தை ஏற்படுத்தும். அதுதான் அந்த அட்டமாதிபதியினுடைய தசாபுத்தி. ஒவ்வொரு லக்னத்திற்குமே ஒரு குறிப்பிட்ட தசாபுத்திகள் வாழ்க்கையில் குறுக்கிடாமல் இருப்பது நல்லதுன்னு அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அது வயதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம எப்போதுமே. இப்ப மேஷ லக்னம் அப்படின்னு சொன்னா புதன் திசை கண்டிப்பாக அது புதன் வந்து ஆறாம் பாவத்தினுடைய தசை. இப்ப தலைப்பு வந்து எட்டாம் பாவாதிபதி பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட திசை வராமல் இருப்பது நல்லதுங்கிறதுக்காக நான் சொன்னேன் நான் அதை. இப்ப இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா, மகர லக்னத்திற்கு அட்டமாதிபதியான சூரிய பகவான் என்ன மாதிரியான கெடுதலை தருவார் என்பதை பற்றி பார்க்கிறோம். நம்முடைய வீடியோவிலையும் மகர லக்னத்தை பத்தி நிறைய போட்டிருக்கிறேன். சில பேர் சொல்லுவாங்க மகர லக்னத்திற்கு அட்டமாதிபதி தோஷம் இல்லை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனா என்னுடைய அனுபவத்துல நிறைய ஜாதகங்கள் பார்த்திருக்கிறேன். மகர லக்னத்திற்கு சூரியன் கடுமையான கெடுபலன்களை தருகிறார். சூரியனும் சந்திரனும் ஜாதகத்தில் இணைந்து விட்டால் நிச்சயமாக திருமண காலகட்டங்கள் அவங்களுக்கு பிரச்சனை வந்தே தீரும். இந்த மகர லக்னத்திற்கு அந்த அட்டமாதிபதி சொல்கின்ற இந்த சூரியன் ஏழில் அமர்ந்தாலோ, ஏழாம் பாவாதிபதியான சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்தாலோ, அல்லது ஏழாம் வீட்டோடு தொடர்பில் இருந்தாலோ, சப்போஸ் லக்னத்தில் இந்த சூரியன் அமர்ந்து ஏழாம் வீட்டை பார்த்தாலோ, அல்லது ஏழுலேயே சூரியன் இருந்தாலோ, நிச்சயமாக அது திருமண காலகட்டம் இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேல வருது, அந்த சூரிய திசை வருதுன்னு சொன்னா நிச்சயமாக சொல்லலாம் அவங்களுக்கு திருமணம் நிச்சயமாக ஒரு முறையற்ற வழிகளில் நடைபெறும். முறையற்ற வழி என்பது என்னன்னா, ஜாதகரே தேடிக்கொள்வார். இனம் விட்டு இடம், மதம் விட்டு மதம், இந்த மாதிரி குலமாறி ஆஹ் தான் விரும்பிய ஒரு பையனையோ தான் விரும்பிய ஒரு பொண்ணையோ தேர்வு செய்கின்ற ஒரு சூழலை இந்த சூரிய பகவான் கொடுத்துடுறார். கெட்ட பேர் இல்லாமல் இந்த சூரியன் அந்த ஜாதகரை விடுறதே கிடையாது.
இன்னும் சொல்ல போனா ஏழாம் பாவாதிபதியான சந்திரன் பலம் இல்லாமல் இருக்கும் பொழுது, சூரியன் ஏழாம் இடத்தில் அமரும் பொழுது முதல் திருமணமே பிரச்சனை தான். சரிங்களா? மகர லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி சந்திரன். சந்திரன் சப்போஸ் விருச்சிகத்துல நீசமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, எட்டு கூடிய சூரியன் போயிட்டு ஏழாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இருபத்தஞ்சு வயசு காலகட்டத்துல சூரிய திசை நடக்குது அப்படின்னு சொன்னா சூரிய திசை முடிகிற வரலும் பிரச்சனை தான். நிச்சயமாக திருமணமானது இந்த மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட வகைகளில் திருமணம் செய்வாங்க. திருமணம் ஆனாலும் கணவரோட ஒற்றுமை இல்லாத வாழ்க்கை, பிரச்சனை, பிரிவுகள், வம்பு தும்புகள், சிக்கல்கள் இப்படி போயிட்டு இருக்கும். இப்போ என்னுடைய யூடியூப் நேயர் தான் இவங்களும். ஸோ இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுல பிறந்திருக்கிறாங்க. இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு பதினொன்று நாற்பது இரவு பிறந்திருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல பிறந்திருக்கிறாங்க. இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு இரவு பதினொன்று நாற்பது. இவங்க வந்து மூல நட்சத்திரம், தனுசு ராசி, மகர லக்னம். சரிங்களா? நீங்க பாருங்க, மூல நட்சத்திரம் நான்காம் பாதம். அப்ப கே தசையில பிறக்கிறாங்க. கே தசையினுடைய இருப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவா இருக்குது. அதுக்கப்புறம் இருபது ஆண்டுகள் சுக்கிர தசையில போறாங்க. மகர லக்னத்திற்கு யோகாதிபதி சுக்கிரன் தான். முதல் தரமான யோகாதிபதி சுக்கிர பகவான். இருபது வருஷம் சூப்பரா இருக்கு. நல்லா படிக்கிறாங்க, நல்லா டிகிரி முடிக்கிறாங்க, இன்ஜினியரிங் முடிக்கிறாங்க, ஒரு ஐடி ஃபீல்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க இன்னைக்கு பெங்களூர்ல. சரிங்களா? சுக்கிர திசை முடிஞ்சு சூரிய திசை ஆரம்பிக்குது. சூரிய திசையினுடைய ஆரம்பிப்பு காலகட்டத்திலே அவங்களுக்கு வேலையும் கிடைச்சிருது, பெங்களூர் போயிடுறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூரிய திசையில சனி புத்தி போயிட்டு இருக்குது. சூரிய திசையில சுய புத்தி முடிஞ்சு சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்தி முடிஞ்சு இப்ப அவங்களுக்கு சனி புத்தி போயிட்டு இருக்கு. இப்ப இவங்க JATHAGAM த்தை பாருங்களேன். இவங்க வந்து மகர லக்னம். லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன், சனி, புதன், ராகு நான்கு கிரகங்கள். ஆறாம் இடத்துல சுக்கிரன், குரு, பதினொன்றாம் இடத்துல கேது பகவான், பனிரெண்டில் சந்திரன். இதுதான் இந்த பாப்பாவுடைய கிரக நிலைகள். இது இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இவங்களுக்கு வந்து இந்த சூரிய திசை ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நவம்பர் வரணும் சூரிய திசை தான். இப்ப சூரிய திசை என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னையில இருந்தே இவங்க லைஃப்ல சின்ன சின்ன ஆஹ் இது வரலும் இல்லாத சில விஷயங்கள் இந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கு வந்து வருது. சம்பந்தம் இல்லாம தொடர்புகள் வருது, நண்பர்கள் வட்டாரத்துல பழக்கம் ஏற்படுது, திருமணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறாங்க. அவங்க வேற இனம், வேற மதம், வேற மொழி பேசுறவங்க, இவங்க வேற இனம், வேற மொழி, பெற்றோர்கள் ஒத்துக்கல, ப்ராப்ளமேட்டிக்கா போயிட்டு இருக்கு. இந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி நம்மள்ட்ட பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. நான் பார்த்த உடனே சொல்லிட்டேன், மகர லக்னம், சூரிய தசை, சூரியன் அட்டமாதிபதி, ஐந்தாம் இடம் என்பது காதலை குறிக்கும், மனதனுடைய ஆசைகளை குறிக்கும், எண்ணத்தை குறிக்கும். அப்ப எட்டாம் இடத்தில் ரோஹ நட்சத்திரம் சாரத்தில் ஏழாம் பாவாதிபதியான சந்திரனுடைய சாரத்தில் சூரியன் இருக்கின்றார். அப்ப ஏழாம் இடம் அங்க ஆக்டிவேட் ஆகுது. இந்த சூரியன் சனியோடு இணைந்திருக்கின்றார். சூரியன் சனியோடு இணையும் பொழுது சனி பகவான் கெட்டு விடுவார். மிக மிக முக்கியம். அட்டமாதிபதி சூரியன் கூட சனி பகவான் லக்னாதிபதியான சனியை இணையும் பொழுது லக்னாதிபதி கெட்டு விடுவார். இப்ப சூரிய திசையில சனி புத்தி ஆரம்பிக்குது. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர்ல இருந்து கடந்த ரெண்டு மூணு மாதமாவே உங்களுக்கு வந்து சனி புத்தி நடந்துட்டு இருக்குது. இந்த அட்டமாதிபதியான சூரியன் கூட ராகுவும் இணைந்திருக்குது. அப்ப ராகுவால் சூரியனும் கெடுது, சூரியனோட ராகுவும் கெடுது. மிக நெருங்கி போகல, பட் ஒரு பத்து டிகிரி விலகி தான் இருக்கிறாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, இந்த அட்டமாதிபதியான சூரியன் போயிட்டு ஐந்தாம் இடத்தில் இருப்பதன் மூலமாக ஆசைகளை தூண்டிவிட்டு எண்ண எண்ணங்களை மிகைப்படுத்தி ராகுவோடையும் அந்த லக்னாதிபதி தொடர்புல இருப்பதனால ஆசைப்பட்டு வேற்று இனம் வேற்று மொழி பேசுகின்ற ஒரு நபரை திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு எண்ண ஓட்டத்துல இருக்கிறாங்க. அது பெற்றோர்களுக்கு பிடிக்கல, ஸோ நிறைய உறவுக்காரர்களுக்கு பிடிக்கல. ஸோ அந்த பெண்ணுக்கு ஒரு கெட்ட பேரு, பிரச்சனைகள். அப்படியே திருமணம் பண்ணி வைக்கலாமா வேண்டாமா, திருமணம் பண்ணாலும் வாழ்க்கை நல்லா இருக்குமா, எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரலும் இந்த பொண்ணுக்கு வந்து சூரிய திசை முடிகிற வரலுமே சரி கிடையாது. சரிங்களா? ஏழாம் அடுத்தது யாரு? சந்திர திசை. சந்திரன் ஏழு கூடிய சந்திரன் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து குருவுடைய பார்வையில இருக்குது. சுக்கிரனுடைய பார்வையும் சந்திரனுக்கு இருக்கிறதுனால சந்திர திசைக்கு பிறகுதான் இந்த பொண்ணுக்கு வந்து ஓரளவுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால சூரிய திசை முடிகிற வரலும் மிகப்பெரிய எந்த விதமான முயற்சிகளும் செய்ய வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் நம்ம. சரிங்களா? இது நிறைய JATHAGAM இருக்குது. ஏழாம் இடத்திலேயே சூரியன் இருக்கும். சூரிய திசையில நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுத்தும். சரிங்களா? அரசு அரசார்ந்த பணிகளுக்கு சொந்தக்காரனும் இந்த சூரியன் தான். சரிங்களா? அதே சமயத்துல அட்டமாதிபதி எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்துல எட்டாம் பாவாதிபதி என்கின்ற ஒரு கிரகம் லக்ன திரிகோணாதிபதியுடன் இணைந்தால் மட்டுமே நன்மை செய்யும். சரிங்களா? ஒரு லக்னத்திற்கு ஐந்து ஒன்பது கூடிய திரிகோணாதிபதியினுடைய இணைவு பார்வை அவர்களுடைய நட்சத்திரங்களில் அமரும் பொழுது இந்த அட்டமாதிபதி மிகப்பெரிய அளவிற்கு கெடுதலை செய்ய மாட்டார். நிலைமை கட்டுக்குள்ள இருக்கும். இது மறந்துடக்கூடாது. இப்ப ரிஷப லக்னத்துக்கு குரு கண்டிப்பா கெடுக்கும். நான் பழைய வீடியோ கூட போட்டிருக்கிறேன். ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையிலும் இந்த குரு பகவான் லக்னத்தில் அமர்ந்தாலும், கடகத்தில் உச்சம் பெற்று இருந்தாலும், லக்னத்துக்கு பதினொன்றாம் இடமான மீனத்தில் அமர்ந்தாலும் ஏழாம் இடத்தை பார்க்கும். நிச்சயமாக திருமண வாழ்க்கை சிக்கல்கள் உண்டு பண்ணும். அதே மாதிரி உங்களுக்கு விருச்சிக லக்னத்திற்கு புதன் திசை கடுமையான ஆதிபத்தியத்தை தருகின்ற எட்டாம் பாவ தசை. விருச்சிக லக்னத்துக்கு புதன் திசை வரவே கூடாது. அதுவும் ஏழு கூடிய சுக்கிரன் போயிட்டு எட்டாம் இடத்தில் அமர்ந்து அங்க புதனுடைய இணைவு அந்த சுக்கிரனுக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக புதன் திசை திருமண வாழ்க்கை டிஸ்டர்ப் பண்ணும்.
அதே மாதிரி மீன லக்னத்திற்கு எட்டு கூடிய சுக்கிர திசை கடுமையாக கெடுதலை பண்ணும். கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் திசை கடுமையான கெடுபலன்களை தரும். இப்படி ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அந்த அட்டமாதிபதியான கிரகமானது வயதுக்கேற்றவாறு சிக்கல்களை தருது. ஒரு அறுபது வயசுக்கு மேல போகும் பொழுது நிச்சயமாக அந்த அட்டமாதிபதி லக்னத்தோட தொடர்புல இருந்துச்சுன்னு சொன்னா உடல்நிலை சௌரிய குறைபாடுகள் ஏற்படுத்தும், மனநிலை பாதிப்பு ஏற்படுத்தும். சரிங்களா? ஹைப்பர் டென்ஷன், பிபி, பிரஷர் ஏற்பட்டு அதன் மூலமாக நிறைய சிக்கல்களுக்கு ஆளாகிற சூழல் ஏற்படுத்தும். எட்டாம் பாவாதிபதி ஆறாம் இடத்துல இருந்தாலும் சிக்கல், எட்டாம் பாவாதிபதி எங்க இருந்தாலும் சிக்கல். எட்டாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவாதிபதி இணையும் பொழுது ஐந்தாம் பாவாதிபதி கெட்டு போயிடுவார், எட்டாம் பாவாதிபதி வலிமை அடைவார். அப்படிதான் நம்ம காம்பினேஷன் எடுத்துக்கணும். சரிங்களா? சப்போஸ் இந்த எட்டு குடை கிரகம் ஒன்பதாம் பாவாதிபதியோட இணையுதுன்னு சொன்னா ஒன்பதாம் பாவாதிபதி கெட்டு போயிடுவார். எட்டு குடை கிரகம் யாரோட இணையறாரோ அவர் கெட்டு போயிடுவார், எட்டாம் பாவாதி நல்லா ஆயிடும். சரிங்களா? அதனாலதான் நான் சொல்றேன், எப்போதுமே இந்த அட்டமாதிபதியை விசேஷ பார்வைகள் மூலமாக ஐந்து ஒன்பது கூடிய கிரகங்கள் பார்த்தால் மட்டுமே எட்டாம் பாவாதிபதி மிகப்பெரிய அளவுக்கு கெடுதலை செய்ய மாட்டார். இரண்டு கிரகங்களும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மகர லக்னத்திற்கு மகர லக்னத்திற்கு முதல் தரமான யோகாதிபதி யாரு? சுக்கிரன். சரிங்களா? அப்ப இந்த சுக்கிரனுடைய இணைவு இந்த சூரியனை பலப்படுத்தும். சூரியனுடைய இணைவதன் மூலமா சூரிய தசை நல்லா இருக்கும். ஆனா சூரியனுடைய இணைந்ததுனால சுக்கிர தசை கெட்டு போயிடும். ஆனா இந்த பொண்ணு ஜாதகத்துல பாருங்க, சுக்கிரன் சூரியனுடைய இணையில, எனவே இருபது ஆண்டு காலம் சுக்கிர தசை நல்லா இருந்துச்சு. அதன் பிறகு வருகின்ற சூரிய திசையில தான் இவங்களுக்கு சிக்கல் வருது. குறிப்பா சூரிய திசையில ஆஹ் குரு புத்தி, அதே சமயத்துல சனி புத்தி, இந்த காலகட்டங்கள்ல இவங்களுக்கு வந்து சிக்கல்களையும் தொந்தரவுகளையும் தருகின்ற காலமாக இருக்குது. இவங்க பேரண்ட்ஸ் வந்து ரொம்பவுமே மன கஷ்டப்பட்டு என்ன பண்றதுன்னு தெரியல, பொண்ணு இப்படி பண்றா, அந்த பொண்ணு வந்து அந்த பையன் வந்து வேற்று இனம், வேற்று மொழி பேசுகின்ற வேறு மாநிலத்தவர், என்ன பண்ணலான்னு கேட்குறாங்க. ஸோ இந்த சூரிய திசை முடிகிறவர்களும் இவங்க இப்படிதான் இருப்பாங்க. அந்த சூரியன் ஏழாம் பாவாதிபதி சந்திரனோட நட்சத்திர சாரத்துல இருப்பதனால இந்த பொண்ணு நிச்சயமாக திருமணம் தான் விருப்பத்திற்கேற்ற மாதிரி தான் பண்ணிக்கும், உங்க பேச்சை கேட்காது. சந்திர திசையில இருந்தா தான் இந்த பொண்ணுக்கு நல்லதொரு வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோதிடர் சொல்லி முடிச்சோம். அதனால மகர லக்னத்திற்கு சூரிய திசை வரும் பொழுது நிச்சயமாக நம்ம கவனமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.